ஏங்க பெரியம்மா அப்படி என்ன நினைச்சீங்க நீங்க?
நல்லா இல்லை பாரு, அப்படியே ஒன்று கண்ட மாதிரி ஒரு கடையில் கூட நான் இப்படி பார்த்ததே கிடையாது.
ஆ.
ஒரு வேளை சாப்பாட்டை கூட குறைச்சிட்டு இருக்கும், அப்படியே காய்ச்சி ஊற்றி குடிக்கலாம். எல்லாமே இதை விட இந்த பாத்திரமும் இந்த பொடி வாசனையும் பார்த்து எனக்கு அப்படியே தூக்குது. தங்கம் நல்லா இருக்கும்.
Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு Sarasus food products office visit தான் வந்திருக்கேங்க. நம்ம கூட ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்க்குறீங்களா? அக்கா வாங்க வாங்க வாங்க.
ஏப்பா இன்னைக்கு சிவிகிட்டா எல்லா தூளும் இன்னைக்கு வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கிறேன்.
ஆ சரிங்கக்கா.
இன்னைக்கு எல்லாம் ஏப்பா ஆ அதான் உங்கள் சம்மந்தி கிட்ட தான் கொடுத்து விடுவீங்க, நான் வாங்கிட்டு இருந்தேன்.
அக்கா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க.
இப்போ நேராக பார்த்து நேராக வாங்கிட்டு போகலாம்.
ஆமாங்கக்கா.
கொஞ்சம் நிறையா வேறு வாங்கணும் இன்னைக்கு, அதனால கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு போகலாம்.
ஆ
ஆனால் தூள் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எந்த தூள்லேயும் கோளாறே கிடையாது.
சரிங்கக்கா
ஆறு வாங்கினாலும் நல்லா நீட்டாக இந்த மாதிரிலாம் ஆறு செய்ய மாட்டாங்கப்பா, நீட்டாக செய்யுது.
சரிங்கக்கா.
எந்த ஒரு
வந்து உள்ள பார்த்த உடனே நீட்டா இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
நீட்டாக இருக்குது. இல்லை நான் பார்க்கும்போது தூள் சாப்பிட்ருக்குறேன் இல்லையா, அதை சாப்பிட்டு பார்க்கும்போதும் நல்லா இருக்குது.
ஆ
இப்போ இங்கே வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இவ்வளோ நீட்டாக ஆறு செஞ்சும் கொடுக்க மாட்டாங்க.
பாருங்க, உங்க மகன் எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க.
எல்லாம் சில்வரு, பிளாஸ்டிக்கே வேலை இல்லை, பூரா சில்வரு.
ஆமா, எல்லாமே சில்வர் தான்.
எவ்வளோ நீட்டாக வச்சு அந்த பொடி அரைச்சி அது போடும்போது பார்த்தாலே வாங்கலான்னு ஆசை வரும், அப்படி போடுது அது. அந்த மாதிரி பிள்ளைகளாம் அருமையான உள்ளையெல்லாம் செஞ்சு நல்லா வச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
சரிங்கக்கா.
நல்லா போடுறாங்க, நல்லா செய்கிறாங்க, நீட்டாக சுத்தபத்தமாக செய்கிறாங்க.
நீங்க வந்த நேரம் சிவி வெளியில போயிருக்கா, வந்துருவா.
வரட்டு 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 வரட்டு, ஒன்றும் அவசரம் கிடையாது. நான் மெதுவாக வாங்கிட்டு போகிறேன். ஆனால் இன்றைக்கி என்னென்ன தூள் இருக்குதோ அத்தனையும் நான் போட்டு பார்க்கலாம்.
சரிங்க. பார்க்கலாமாக்கா? பார்க்கலாமா?
எல்லாமே நான் வாங்கணும் இன்றைக்கி.
ம் பாருங்கக்கா.
எல்லா தூளும் வாங்கிட்டு போகணும். அதுக்காகவே இன்றைக்கி நான் வந்தேன்.
இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி புட்டு மாவுங்கக்கா.
சரி.
சாதாரண புட்டு மாவு மாதிரி தான் இதை வேக வைக்கலாம்.
ஆ
இது வந்து திறக்கும் போதே உங்களுக்கு வாசம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வருது வருது வருது.
இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இது நான் வாயில் போட்டு பார்த்துறேன். பச்சை மாவப்பா,
அக்கா டேஸ்ட் பண்ண உடனே பஜ்ஜி சாப்பிட்ட மாதிரி சொல்லிட்டீங்க.
பச்சை மாவு உப்பெல்லாம் நல்லா நறுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. மாவு வாயில் போடும்போதே. ஆ போட்டுடலாம் போட்டுடலாம் போடலாம்.
போட்டுடலாம், வீட்டில் போய் கொஞ்சம் போட்டுடலாம் இப்போ.
பச்சை மாவு வாங்கிட்டு போகணும். வாங்கிட்டு போய் அவசர ஆத்திரத்துக்கு சீக்கிரமாக வந்துட்டா கெஸ்ட்லாம் வந்துட்டா போட்டுக்கலாம்ல.
சரிங்கக்கா. ஆ
அடமா அப்பா பெருங்காய வாசம் தூக்குது.
அக்காவுக்கு சொல்லி கொடுக்கவே வேண்டாம், எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிடுறீங்க.
ஆ பெருங்காயம் நல்லா கும்முன்னு இருக்குது. ஏப்பா
இது வந்து எங்களோட வெந்தய களி மிக்ஸுங்கக்கா.
ஆ
இது பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது, வாயில் போட்டு பார்த்தீங்கன்னாலும் கசக்கும்.
ஆ
அதனால் வந்து நானே
ம் கொண்டா கொண்டா நான் போட்டு பார்த்தா கசந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதனால் நானே சொல்லிட்டேன். வெந்தய களி
களிக்கெல்லாம் நான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும், இடுப்புக்கு வலு, குளிர்ச்சி இந்த வெயில் காலத்துல எல்லாம்.
ஆ
அக்கா இதை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க பாருங்க.
இதுதான் எல்லாமே வாயில் போட்டு பார்த்து சொல்லி விடணும்ப்பா.
முறுக்கு மாவு.
முறுக்குக்கே முறுக்கு கேள்வி கேட்கணுமா அக்காட்ட?
ஆ, முறுக்கு மாவு.
முறுக்கு செய்யறதுல அக்கா எக்ஸ்பர்ட்டுங்க.
ம்.
நம்ம சேனல்ல எல்லாம் செஞ்சு காட்டியிருக்காங்க அக்கா.
நல்லா
இது எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து எல்லாமே சில்வர் பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
இல்லை, இதுதான் நல்லது. சில்வர் பாக்ஸில் போட்டு வைக்கிறது தான் நல்லது.
அக்கா துளியூண்டு வாயில் போட்டு பாருங்க.
ஆ,
அப்படியே போடும்போதே வந்து உங்களுக்கு ஏலக்காய் வாசம் ஜம்முன்னு வரும். இது வந்து உளுந்தங்கஞ்சி மிக்ஸுங்கக்கா. கரைச்சிட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டி போட்டு தேங்காய் பால் போட்டு இறக்கலாம்.
அருமையாக இருக்கு.
இல்லைன்னா தேங்காய் துருவல் கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
இதெல்லாம் இதெல்லாம் நிறைய பேர் வாங்கலாம். யார் வேணாலும் வாங்கலாம். இதை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆமாம்,
நம்ம ஒரு வேளை சாப்பாட்டை கூட குறைச்சிட்டு இதை பூ அப்படியே காய்ச்சி ஊற்றி குடிக்கலாம். பாயாசமாக குடிச்சுக்கலாம் குடிச்சிடலாம்.
உளுந்தங்கஞ்சியாக குடிச்சுக்கலாம்.
நல்லா.
துறைக்கு ரதிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வாங்கி அனுப்புவீங்க அப்படிங்கிறதுனால தான் வாங்க ஆஃபீஸ்லேயே போய் பார்த்து வாங்கிட்டு வந்துடலான்னு.
ஆமாம் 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 ஆமாம். இதெல்லாம் ரதி பார்த்தான்னா உடனே எங்கள் அப்பா வாங்குவா.
இது அக்கா இது வந்து ராகி மாவுலேயே நட்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோங்க்கா.
ம்
ராகி வந்து முளை கட்டினது.
ம்
இதை வந்து சும்மா அப்படியே நம்ம பாலில் போட்டு ஆற்றி குடிக்கலாம்.
சும்மாவே பாலை காய்ச்சி பாருங்க,
ராகி மால்ட்டு மாதிரி தான் இதுவும். பால் காய்ச்சிட்டு அப்படியே இதை போட்டு ஆற்றி குடிச்சிக்கலாம்.
நல்லா இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்டு எல்லாமே போட்டிருக்கோம்.
அதான் டேஸ்ட்டாக இருக்கும். ம்
குழந்தைங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப ஹெல்திங்கக்கா.
நல்லா
அக்கா இது வந்து சத்து மாவுங்கக்கா. இந்த சத்து மாவில் வந்து இருபத்தி மூணு வகையான பயிறு, பருப்பு, நட்ஸு எல்லாமே போட்டிருக்கோங்க்கா.
செமையாக இருக்கும்.
நல்லா இருக்கா? காய்ச்சியும் உப்பு போட்டு காய்ச்சியும் குடிக்கலாம், நாட்டு சர்க்கரை வெல்லம் போட்டு காய்ச்சியும்.
இல்லை, இதெல்லாம் நான் வாங்கி செய்வேனப்பா. நான் உருண்டையாக லட்டு மாதிரி உருண்டையாக பாவு காய்ச்சி ஊற்றி பேச தேங்காய் துருவி போட்டு நெய் போட்டு உருண்டை லட்டு மாதிரி லட்டாக பிடிச்சி வச்சுக்குவேன். ரதி இது செமையாக நல்லா சாப்பிடுவான். நல்லா இருக்கும்.
சரிங்க, சத்து மாவுலேயே செய்யலாம்.
சத்து மாவு சத்து மாவுலேயே நல்லா லட்டு மாதிரி நல்லா இருக்கும்ப்பா.
இப்போ இதில் எல்லாமே வந்து சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாமே இருக்குது. என்ன பாருங்க
ஆமாங்கம்மா.
அக்கா, இது வந்து கறிக்குழம்பு தூளுங்கக்கா.
ஏப்பா.
கறிக்குழம்பு தூள்லாம் வந்து தீர தீர தான் அரைச்சிக்குவோம்.
ம் ம்
இப்போ இந்த ட்ரம்முக்கு நிறைய அரைச்சிருக்காங்க, இந்த வாரத்தில் தான் அரைச்சிருக்காங்க.
ம் இரு, நான் மோந்து பார்த்துக்கிறேன்.
இப்போ பாதி வந்து தீந்துருச்சு. வாசம் பாருங்க.
அருமை அருமை, வாசமாக இருக்கும். கும்முன்னு இருக்குது வாசம். கறி குழம்பே சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
நீங்களே கறி குழம்பு சாப்பிட மாட்டீங்க.
சாப்பிடலைன்னா வைக்கிறோம்ல.
இது நம்மளே அரைக்கிற மஞ்சள் தூளுங்கக்கா.
இதுதான் தனியாக மஞ்சள் தூளுங்கிறது. இதுதான் தனியாக மஞ்சள் தூளுங்கிறது.
ஆமாம், இது வந்து விளையிற இடத்துலயே, மஞ்சள் விளையிற இடத்துலயே நாங்கள் வாங்கிடுவோம்க்கா.
பாத்தியா, இந்த வாசம் நம்ம கடையில் வாங்குறதுல இந்த வாசம் வரவே வராது.
நாங்கள் வந்து சிவியோட ஃப்ரெண்டு சரண்யான் இருக்காங்க, அவங்க தோட்டத்தில் விளையிற மஞ்சள் தான் அவங்கக்கிட்ட தான் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோங்க்கா.
ம் ம்
நம்ம கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்கக்கிட்ட தான் வாங்குறோம், கொடுமுடியில் தான் வாங்குறோம்.
நல்லா வாசம் கும்முன்னு வருது திறக்கிறதுக்கு முன்னே வாசம் வருது.
இந்த மீன் குழம்பு தூள் வந்து உங்கள் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தூள் தான்.
ஏ ஆமாம், அங்கே இப்படி தான் வைப்பாங்க அந்த மீன்.
எங்கள் சம்மந்தி சொல்லி கொடுத்து தான் அதே ரேஷியோவில் நாங்கள் அரைச்சிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நான் அரைக்கிறத விடவே நல்லா இருக்கும்.
நீங்கள் அரைச்சாலும் நல்லாயிருக்கும்.
நல்லா இல்லை இருந்தாலும் அதை விட இது
இது வந்து ஃபிஷ் கறி மசாலாங்க. இதை வந்து நம்ம புளிக்குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தனி மிளகாத்தூள் பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள்.
ஆ. எந்த மிளகாடா இது?
அப்படியே தரகம்பட்டி கடையில் நம்ம ஊர் மிளகா தான்க்கா, நாட்டு மிளகா.
ஆ, நம்ம ஊர் மிளகா தான். ஆ ஆ ஆ ஆ ஆ
நாட்டு மிளகா வாங்கி வெயிலில் தான் காய வைப்போம், வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது. நல்ல சன்லைட்டில் காய வச்சுட்டு அரைச்சி வச்சுக்குவோம்.
அரைச்சி வச்சிடலாம்.
ம் இதெல்லாம் போடும்போது நமக்கு கலர்லாம் எதுவுமே வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை. கலர் அதே பார்க்கும்போதே கலர் பார்க்கலாம் இருக்கு.
நல்லா இருக்கு. மல்லித்தூள் வாசம் பாருங்க,
நாட்டு மல்லி வாசம் வருது.
நாட்டு மல்லி தான் நாங்கள் வாங்குறதே, நாட்டு மல்லி தான் வாங்குறோம்.
நாட்டு மல்லி வாசம் வருது. நாட்டு மல்லி வாசம் தான். நாட்டு மல்லி நல்லா வாசமாக இருக்குது. தூள் வாசம்
நாங்கள் வந்து ராகியை முளைக்கட்டி அரைச்சி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம கஞ்சி காய்ச்சிக்கலாம். முளைக்கட்டின ராகி மாவில் தோசை ஊற்றிக்கலாங்க, ரொட்டியும் சுட்டுக்கலாம். சாம்பார் தூள்
கலரே வித்தியாசமாக இருக்குது. அருமை அருமை. ஆ, நல்லா சுருட்டு சுருட்டுன்னு இருக்குது.
அக்கா சொன்னால் சரிதான். பாருங்க, சாம்பார் தூள்
ம், சாம்பார் தூள் நல்லா இருக்குப்பா.
நல்ல கமகமாக வாசம் வருது. ரொம்ப சந்தோஷங்க்கா.
கம்பெனி தூள்லாம் இப்போதான்டா இருக்கணும்.
அதாவது சமையலில் வந்து எவ்வளோ பெரிய ஜீனியஸ்ங்க அக்கா. அக்கா வந்து இன்னைக்கு நம்ம பொடியெல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ தூரம் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ
அதே மாதிரி சாம்பார் தூள் வந்து அம்மா சொல்லி கொடுத்த அளவு தான்க்கா இன்னைக்கு வரைக்கும்.
ஆ ஆ
அதாவது எனக்கு கல்யாணம் ஆன நாள்லேருந்தே வந்து அம்மா தூள் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
இருந்த இருந்த ஆ ஆ.
ரொம்ப வருஷமாக அம்மாவே தான் அரைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து நம்ம கம்பெனி ஆரம்பிச்சதுலேருந்து அம்மா சொன்ன அளவு தான்
ஆனால் தூளில் வந்து யாருமே எந்த கோளாறும் சொல்ல முடியாதுப்பா. எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா சும்மா சாப்பிட்டு பார்த்தாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்ற பொடி வகைகள் எல்லாமே அங்கே வச்சுருக்கோங்க.
ம், அந்த அந்த வா அந்த அரிசி பூரா
உங்கள் எல்லாருக்கும் வந்து நீங்கள் தேவைன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எங்களால் வீட்லேயே அரைக்க முடியும் அப்படிங்கிறவங்க வந்து நான் ரெசிபி sarasus samayal சேனலில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்தும் அரைச்சிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, வீட்டில் குழந்தைங்கள வச்சுட்டு பெரியவங்க, இந்த மாதிரி அரைக்க முடியாதவங்களாம் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம்.
இல்லை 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 வாங்கலாம், நல்லா இருக்குதுல்ல தூள் வந்து அருமையான தூள். இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லாம் நல்லதாக போட்டு நல்லதாக அரைக்கும் போது வாங்குறதுல தப்பு இல்லையே.
பாருங்க, இது என்ன பொடின்னு கண்டுபிடிங்க.
வாங்க பெரியம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆமாப்பா, நல்லா சௌகரியமா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கிறேன்.
நீ அரைக்கிற பொடியெல்லாம் சூப்பராக இருக்குதுப்பா. எந்த குறையும் யாரும் சொல்ல முடியாது.
சரிங்க.
இந்த வயசுல நீ எனக்கு செஞ்சு கொடுக்குற பாரு.
ஆ
அத்தை கொடுப்பாங்க அடிக்கடி, எனக்கு வாங்கி வந்து கொடுப்பாங்களா, பார்த்துக்கிட்டு இருந்தேன் நல்லா.
ஆ
சரி, இன்னைக்கு நேராக போய் பார்த்துட்டு நம்ம போய் வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு தான் வந்தேன்.
சரிங்க பெரியம்மா. என்ன வேணும்னு சொல்லுங்க, பேக் பண்ணிக்கலாம்.
அருமை அருமை. எல்லாமே இப்போ பார்த்தேன், நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ
இந்த வயசுல நீ இவ்வளோ வேலை செய்கிறது எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா எனக்கு.
ம்.
அருமையாக இருக்குது. கொள்ளு வாசம் வருது. இது கொள்ளு பொடி, இது
ம்.
கொள்ளு பொடி.
கொள்ளு பொடி வருது நல்லா. ஆனால் நீங்கள் இவ்வளோ நீட்டாக செய்கிறிய சரி நல்லா இல்லை பாரு, அப்படியே ஒன்று அந்த மாதிரி ஒரு கடையில கூட கூட நான் இப்படி பார்த்ததே கிடையாது.
ஏங்க பெரியம்மா அப்படி என்ன நினைச்சீங்க நீங்க?
எந்த கம்பெனிலையும் பார்த்தது கிடையாது.
ஆ ஆ
இவ்வளவு நீட்டாக வச்சு வீட்டில் கூட இப்படி யாரும் நீட்டாக வச்சிருக்க முடியாது.
ம் சரிங்க பெரியம்மா.
அப்படி வச்சிருக்கிற கம்பெனி உன்னையா அந்த கம்பெனி வச்சிருக்க யாருனாலே முடியாது. அருமையாக வச்சிருக்கிற, அருமையாக இருக்குது.
பெரியமாவே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
எல்லாம் சுத்தமாக நீட்டாக இருக்குதப்பா. எல்லா பொடியெல்லாம் அருமையாக இருக்குது.
ம். அப்புறம் எல்லாரும் அப்பதானே பெரியம்மா வாங்குவாங்க.
கண்டிப்பாக நிறைய வாங்கணும். அதுக்கு தான் நான் நேராக பார்த்து இன்றைக்கி நானும் வாங்கிட்டு போகிறேன். நான் போய் எல்லாத்தோடும் சொல்லுவேன், அண்ணன் கூட சொல்லுவேன், அக்காவோட சொல்லுவேன், எல்லாம் வாங்குங்க, பொடி சிவி அருமையாக அரைச்சி வச்சிருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆ சரிங்க பெரியம்மா. சரிங்க பெரியம்மா.
ஆ
கருவேப்பிலை பொடி
கருவேப்பிலை பொடி வாசம் வருது, சீரகம் வாசம் வருது.
அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் என்ன பொடின்னு.
எள்ளு பொடி
ஆ
ம் எள்ளு பொடியே தான். எப்படி இருக்கு எள்ளு பொடி?
சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு போட்டா நாலு உருண்டை தானா உள்ள போகும்.
ஆ ஆ ஆ ம்.
சாதத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்குமாடா.
ஆ
இட்லி தோசைக்கெல்லாம் அந்த பொடி, சாதத்துக்கு தான் இந்த பொடி தான்.
சாப்பாடுக்கு தான் எள்ளு பொடி நல்லா இருக்கும்.
எள்ளு பொடி நல்லா
அக்கா, இதெல்லாம் நீங்க அரைக்கிற மாதிரி இருக்கா எள்ளு பொடி எல்லாம்?
அது நான் அரைக்கிறதோட நல்லாவே இருக்குது தெரியுமா? நாம் ஒன்றும் கொஞ்சமாக அரைக்கிறப்ப இது நாலு பக்கம் வியாபாரத்தை கொடுக்குற பொடி அல்லவா, இது மாதிரி அரைச்சா தான் ஓடும். அதனால நல்லா அரைச்சிருக்குது, நல்லா இருக்குது, டேஸ்ட் அருமையாக இருக்குது.
இது கண்டுபிடிங்க பார்க்கலாம். எல்லாம் வெறும் பொடியாக கொடுத்து உங்களை டேஸ்ட் பண்ண விட்டோம்.
சாப்பாடு துவரம் பருப்பு பொடி மாதிரி இருக்குது.
பருப்பு பொடிங்களா?
பருப்பு பொடி.
ஆ.
அதே இருக்கா சந்தேகமா சொல்றீங்க?
ஆ அதான் பருப்பு பொடி தான்.
பருப்பு பொடி தாங்க பெரியம்மா.
அதான் பார்த்தா துவரம் பருப்பு வாசம் வருது.
நல்லா இருக்கா?
பருப்பு எல்லா பருப்பும் போட்டுருக்குதுங்க பெரியம்மா.
அதனால தான் நல்லா இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னைக்கு சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் இன்னைக்கு.
ஆமாம், எல்லாம் சாதத்துக்கு அருமையாக இருக்குது. எல்லாம் இந்த பொடி பூரா ஆறு வேணாலும் ஒரு அத்தவசரம் ஆஃபீஸ் வரையும் இதெல்லாம் வாங்கி கொண்டு வச்சுக்கிறாங்கன்னா போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம்.
சாதத்தை போட்டு பெரட்டி எடுத்துக்கிட்டு போகலாம்.
ம்.
இது என்ன பொடின்னு கண்டுபிடிங்க.
இது கண்டுபிடிக்க முடியாதா என்ன பெரியம்மாவால்? பார்த்தாலே சொல்லிடுவாங்க பெரியம்மா.
இட்லி பொடி
ஆ.
அது எப்படி பெரியம்மா அவ்வளோ இதாக தெரிஞ்சு வச்சிருக்கேன்?
ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ல, கொஞ்சம் பேர் வாங்குறோம்ல, வாங்கும்போதும் தெரியுது என்னென்ன பொடிங்கிறது, வாங்கும்போதும் தெரியுது இல்லையா? நானும் கொஞ்சம் இதில் அனுபவம் இருக்குது எனக்கு.
சரி சரிங்க பெரியம்மா.
அதனால் கொஞ்சம் ஏன்னா நானும் கொஞ்சம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தது தானே.
ஓ சரிங்கக்கா.
ம்.
ரசப்பொடி நல்ல வாசம், அருமையாக இருக்கும் ரசம். எட்டு எட்டு வீட்டுக்கு மணக்கு போட்டா ரசப்பொடி.
தக்காளி ரசத்துக்கெல்லாம் இந்த பொடி
பிரியாணி இப்போயே சாப்பிட்ட மாதிரி ஆகிப்போச்சு பிரியாணி பொடியை பார்த்ததே, அவ்வளோ வாசம்.
பிரியாணி மசாலா அவ்வளோ வாசமா இருக்கா?
அப்புறம் வேற என்ன செஞ்சிட்டு இருக்கிற?
கரம் மசாலா இருக்குது, சிக்கன் மசாலா இருக்குது, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் இருக்குது, மாவில் சத்து மாவு இதெல்லாம் இருக்குதுங்க பெரியம்மா.
சரி,
அதெல்லாம்
அதையெல்லாம் பார்த்தேன்.
அதெல்லாம்
பார்த்துட்டாங்க.
அதையெல்லாம் மத்தியானம்
பார்த்துட்டிங்களா?
பிரண்டை பொடி இருக்குங்கக்கா.
அதை பார்த்தது ரொம்ப பிடிச்சது எனக்கு.
பிரண்டை பொடி இருக்குங்க பெரியம்மா.
எல்லாமே இதை விட இந்த பாத்திரமும் இந்த பொடி வாசனையும் பார்த்து எனக்கு அப்படியே தூக்குது. அவ்வளோ நல்லா செஞ்சுருக்கிறேன். நீ மேலும் மேலும்
பெரியமா இங்க கூப்பிட்டுக்கலாம் நம்ம.
மேலும் மேலும் நீ இன்னும் நல்லா செஞ்சு எல்லாத்துக்கும் நிறைய கொடுக்கணும். பெரிய கம்பெனி வைக்கணும், பெரிய பெரிய பேர் எடுக்கணும்.
சரிங்க பெரியம்மா, பண்ணிடலாங்க பெரியம்மா.
புரியுதா? தங்கம் நல்லா இருக்கணும்.
ம்.
ரொம்ப சந்தோஷம்க்கா நீங்க வந்தது. நம்ம வறுக்கிற இடத்தையெல்லாம் பார்க்கலாமா?
ம் ம்
சிவசக்தி எங்கேயோ கொஞ்சம் அவசரமா போகணுமா?
சரி, நம்ம அங்கே பார்க்கலாம்.
சரிங்க பெரியம்மா. சரி நீங்கள் பாருங்கள், என்ன வேணுமோ சொல்லுங்கள், வாங்கிக்கலாம்.
சரி, நான் என்ன வேணாலும் சொல்கிறேன்.
ம் நீங்கள் சரிங்க பெரியம்மா.
நான் நான் சொல்லி விட்றேன், எல்லாத்துக்கும் சொல்லி விட்றேன், எல்லாம் வாங்கிக்கலாம். ஆமாம்.
சரிங்க பெரியம்மா. வரோங்க பெரியம்மா.
ஆ சரிடா, நீ போயிட்டு வா.
சத்யா, நீங்களும் முடிச்சிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு கிளம்புங்க.
சரிங்கக்கா.
சாயந்தரமே நீங்கள் வருங்க, நான் கிளம்புறேன், வெளியே போகிறேன்.
சரிங்கக்கா. கீரையை வந்து கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்து வருவோம்.
ஆ சரி, எப்படி நேரம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துக்குங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
ஆளுக்கு ஒன்றா இல்லைன்னா பேக் பண்ணுறதை முடிச்சு கொடுத்துட்டு கூட போய் ரம்யா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தானா.
சரிங்கக்கா.
ஆ ஏதோ ஒன்று பார்த்துக்குங்க.
சரிம்மா, வறுக்கிறதெல்லாம் பார்க்க வந்துட்டாங்க.
சரிம்மா, வரேங்க பெரியம்மா.
சரிடா, சரி போயிட்டு வா, போயிட்டு வா.
சரி சரிங்க.
இட்லி பொடி. இட்லி பொடி எல்லாம். ஆனால் கருப்பு உளுந்து தான், வெள்ளை உளுந்தெல்லாம் இல்லை.
கருப்பு உளுந்துதான்.
குடு குடு, இது கூடாது, அதெல்லாம் தெரியாது.
கருப்பு உளுந்து தான்.
ஆ
எவ்வளோ பக்குவமாக அடுப்பெல்லாம் வந்து நிதானமாக வச்சு வறுக்கிறாங்கன்னு பாருங்க.
அது இரும்பு சட்டி தானே, நல்லா இரும்பு சட்டி தான்.
இரும்பு சட்டி தான்.
நல்லா செவக்க வறுக்கணும், நல்லா செவ செவந்துடணும்.
ஆமாம்.
ஆனால் வெள்ளை உளுந்து போடுறதில்ல, இதுதான் வாசமாக இருக்கும். இதுதான் வாசனை எல்லாம் மிளகா எதுவுமே எல்லாமே. ஆனால் எண்ணெய் சேராமல் தான் வறுக்கிறது.
ஒரு கிலோலாம் அரை கிலோ கூட போட மாட்டாங்க. அதை விட கம்மியான அளவு போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுப்பாங்கக்கா.
அப்படிதான் வறுக்கணும்ப்பா. அப்போ தான் செவக்கு நல்லா இருக்கும், பொடி நல்லா இருக்கும், வாசமாக இருக்கும்.
ம் ம்
வாங்கிட்டு போனேன்னு நல்லா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வச்சுருப்பாங்க, அது அப்படியே இருக்கும்.
ம்
எல்லாருமே கொண்டு வந்து தீர்த்தர மாட்டாங்க இல்லையா, கொஞ்ச நாளைக்கு வச்சுருக்கிறே வச்சுருப்பாங்க. நம்ம செய்யணும்.
தஞ்சாவூர்லேருந்து நமக்கு ரொம்ப வேண்டியவருங்கக்கா கார்த்தி சார்னு.
ஆ
அவர் வந்து வீடியோ எடுத்தார்.
ஆ
அவர் வந்து குறிப்பாக இந்த இட்லி பொடியை தான் ரொம்ப டாப்பில் கொண்டு போயிட்டாரு.
இட்லி பொடி நல்லா இருக்குதுப்பா,
தமிழ்நாட்டின் தலை சிறந்த இட்லி பொடி அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. நல்லா போயிட்டு இருக்குங்கக்கா.
நல்லா போ இல்லை எல்லாமே நல்லா இருக்குதுப்பா. மாவு.
இடியாப்ப மாவு நேற்றே வேக வச்சது.
ஆ
இப்போ இது வந்து நிழல் உணத்தா காஞ்சிட்டு இருக்குங்கக்கா.
ஆ ஆ ஆ ஆ
நிழல்லையே உணர்த்திட்டு அதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சு எடுப்போம்.
நல்லா இருக்கு.
அக்கா அங்கே பாருங்க, பாத்திரம்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்கு.
அந்த அந்த இடத்துலயே நான் பார்த்து சொல்லிட்டேன், எல்லாம் சுத்தமாக இருக்கு.
இந்த நாள்ல இருந்து உங்க மக இப்படியே தான் மெயின்டைன் பண்றா.
அது அப்புறம் இல்லைன்னா இப்படி இருக்க முடியாது. அது வச்சு வேற ஒருத்தர் நம்ம வைக்க முடியாது இல்லை, நம்ம கேட்க மாட்டாங்கல்ல அவங்களும்.
ஆமா ஆமா ஆமாங்கக்கா. ஆமா ஆமா. அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எல்லாருமே வந்து ஆத்மார்த்தமா செஞ்சு கொடுக்குறாங்க இருக்கிறவங்களுமே.
அப்புறம் செஞ்சால் தானே அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்குது. அந்த அளவுக்கு நீ இது வளர்த்தி இவ்வளோ ஒரு கம்பெனி உருவாக்குற அளவு கொண்டுட்டு வந்திருக்காங்க. நீ சமத்து.
சந்தோஷம்க்கா.
ஆமாம், இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சு ஒரு ஆள் கொண்டுக்கிட்டு வரணும்னா அதுக்கு சமத்து இருந்தால் தான் கொண்டு வர முடியும். அந்த அளவுக்கு நீ ஹெல்ப் பண்ணி
இல்ல அந்த அளவுக்கு அவ வந்து புடிச்சுக்கிட்டா. அவளுடைய உழைப்பு தான் இது எல்லாமே. நான் வந்து சும்மா ஒரு சின்ன கோடு தான்க்கா போட்டேன்.
இருந்தாலும்.
அவ வந்து ரோடே போட்டான்.
ஆமாம், கோடு போட்டால் தான் ரோடு போட முடியும். கோடு போடுற ஆள் சமத்தான ஆளாக இருந்தால் தான் ரோடு போடுற ஆள் சரியாக போடு, இல்லைன்னா முடியாது.
ஆமா ஆமா ஆமாங்கக்கா.
அது சொல்லி கொடுக்குறீங்க, சரியாக சொல்லி கொடுத்தா தானே செய்ய முடியும்.
இப்ப பாருங்க, எங்க சம்மந்தி ஊர்ல இருந்து முருங்கைக்கீரை அவங்க மரத்துல இருந்து பறிச்சு கொண்டு வந்து சும்மா உட்கார்ந்துருக்காம அதையும் ஆஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து உழைப்பு தாங்க, எல்லாருமே வந்து உழைப்பு தான்.
அது காலையில அவசர அவசரமா அவசர அவசரமா ஒடிச்சு நேராச்சு நேராச்சுன்னு.
ஒரு பூச்சி கூட இல்லை, அவ்வளோ ஒரு
ஆனா அருமையான மரம் இப்பதான் வெட்டி விட்டுதுப்பா.
அவ்வளோ ஒரு சூப்பரான முருங்கை இலைங்க.
ம், அது மரம் வெட்டுனதே நல்லா தளைஞ்சு கிடக்குதா,
முருங்கை இலை பாருங்க எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்கு.
நல்லா ஒடிச்சிருச்சு. அரிசி உடைச்சிட்டியாப்பா?
இல்லை, எல்லாமே உடச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ மரமே இப்போ நான் தான் வெட்டி விடுங்க, நர்வஸாக ஒன்றும் இல்லாமல் வெட்டி விட்ருங்க. நல்லா தளைஞ்சிரும். தளைஞ்சதுக்கு பிற்பாடு காய்க்கு வருது அது.
இல்லை, நான் போன தடவை வந்தப்பயே பார்த்தேன், அந்த வேடசந்தூர் பக்கம் வந்தமில்லங்கக்கா, அப்பவே பார்த்தேன் மரம் தழைஞ்சிருந்துச்சு.
ஆ.
சிவிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், இன்னொரு பத்து நாள் போனால் நம்ம கீரை ஆஃபீஸ்க்கே வந்துடும் சிவசக்தி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன்.
இந்த கீரைங்க நல்லா கீரை, இது எப்போவே வர வேண்டியது.
ம் நீங்க கொண்டு வந்து தானே வச்சீங்க குச்சி.
அந்த ஆமா, அந்த வேப்ப மரம் இருந்ததுனால அந்த மரம் வரல, இல்லைன்னா அது எப்பவே வந்திருக்கு.
வீட்டில் இப்படி தாங்க ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு, எங்கள் வீட்டுக்காரரு, எங்கள் மாப்பிள்ளை, எங்கள் சம்மந்தி, எனக்கு கூட ஆத்மாத்மா செய்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பாடுபடுறதால தான் இன்னைக்கு Sarasus food products நிறுவனம் இந்த அளவுக்கு எங்களால் நட நடத்த முடியுதுங்க.
ஆனா இவ்வளோ நீட்டா செய்யறவங்க ரொம்ப கஷ்டமாப்பா. எல்லாராலும் இப்படி எல்லாம் நீட்டா செய்ய முடியுமா?
அக்கா இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அக்கா இன்னொன்று உங்ககிட்ட சொல்லணும், ஆர்டருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பேக் பண்ணி அங்கங்கே பேக்கிங் இருக்கும் பாருங்க.
என்னப்பா? ஆ ஆ
ஆர்டர் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி கவரில் வந்து பேக் பண்ணி எடுத்து வைப்பாங்க.
ஆ
எப்பயுமே வந்து ஸ்டீல் கண்டெய்னரில் தான் இருக்கும். யார் எவ்வளோ கேட்குறாங்களோ ஆர்டர் வந்ததுக்கப்புறம் தான் பேக் பண்ணுவோம். இங்கே ஒரு பேக்கிங் இருக்கும், அங்கே ஒரு பேக்கிங், அங்கே ஒரு பேக்கிங், எல்லாமே மத்தியானத்துக்கு மேலே வந்து இனிமே கொரியர் பேக்கிங் எல்லாமே வந்து உங்களுக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் பண்ணுவாங்க.
அதான் அதான் அதான். ஆ ஆ ஆ.
மத்தியானம் வரைக்கும் ஆஃபீஸில் இருக்க வேலையை பார்ப்போம்.
இருக்கிற மேலும் மேலும் அது பெரிய கம்பெனியை வைக்கணும்.
உங்களோட ஆசீர்வாதம்லாம் இருக்கிற வரைக்கும் நல்லா நடக்குங்கக்கா, நல்லா நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா வைக்கணும்.
அக்கா கருவேப்பிலை பாருங்க, சம்பா கருவேப்பிலத்தில் தான் நம்மக்கிட்ட.
ஆமா, கருவேப்பிலை அருமையா இருக்குது.
நானே போய் பார்த்து தான்க்கா வாங்குவேன்.
ம், வாசம் வருது கும்முன்னு.
ம்.
நல்லா மோந்து பார்த்தாலே வாசம் கும்முன்னு வருது.
அக்காவுக்கு தேவையான பொடி வகைகள் எல்லாமே நம்மக்கிட்ட கொஞ்சம் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பஜ்ஜி மிக்ஸும் ரசப்பொடியும் அக்காவுக்கு கொடுத்து அனுப்பினோம். இன்னைக்கு அக்கா எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எங்கள் சம்மந்தி இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அக்கா வந்து நேர்லேயே பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறதால அவங்களோட கூட வந்தாங்க. இன்னைக்கு அவங்களும் பார்த்தாங்க, ரொம்ப திருப்தியாக இருக்குது. அக்கா வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
உண்மையிலே சொல்றேன், நான் மனசார சொல்றேனப்பா, இது மாதிரி சுத்தமா நீட்டா யாரும் செய்ய முடியாதப்பா. அதை முதல்ல நான் நினச்சிக்கோங்க. நல்லா கரெக்டாக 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 செஞ்சிருக்கு. சின்ன பிள்ளையா இருந்தாலும் அருமையாக செஞ்சிருக்கு.
உழைப்பு உழைப்பு ஓடிட்டே இருக்காங்கக்கா. அந்த உழைப்புக்கான பலன் நமக்கு கிடைக்கும் நம்பிக்கையில போயிட்டு இருக்கோம், அவ்வளோதான்க்கா.
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும், கவலைப்படாத. உன் மேலும் மேலும் இன்னும் உயர்ந்து வந்து நல்ல பெரிய கம்பெனியை வச்சு நிறைய சம்பாதிக்க நல்லபடியாக நல்ல பேர் எடுக்கணும். சம்பாதிக்கிறது ஒரு பக்கம், நல்ல பேர் எடுக்கணும்.
சம்பாதிக்கிறதுங்கிறது அடுத்த பட்சம்க்கா.
இந்த கம்பெனிக்கு இங்கே போனால் இது வாங்கலாம், இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதே ஒரு பெரிய காரியம்.
இப்ப நானே யூடியூப்ல இருக்கேன் அப்படின்னா சம்பாத்தியம்ங்கிறது இருக்கு, இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் இவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை வந்து தேடி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கிற பெருமை.
ஆ ஆ சரசு சமையலா?
அவன் போனால் பார்க்கலாமே, நம்ம அடையாளம் தெரியாதே கூட அக்கா நல்லா இருக்கிறீங்களா? யாரப்பா இது, நீங்கள் sarasus samayal வருவீங்களா அப்படின்னு எந்த வீட்டுக்கு போனாலும்.
அதான் நம்ம பேர் தான்க்கா, நம்ம விட்டுட்டு போறது என்னங்கக்கா, பேர் தான்.
ஆ அதான் சொல்ல. அன்னைக்கு மா கல்யாண வீட்டில் வந்து ஒரு நாலு பேர் வந்தாங்க சுற்றி. அக்கா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாம், sarasus samayal வருவீங்களாக்கா நீங்கள்?
நிறைய பேர் எங்க போனாலுமே வந்து திருவாரூர் அக்கா திருவாரூர் அக்கான்னு அன்போட கேட்குறீங்க. இன்னைக்கு திருவாரூர் அக்கா எங்க ஆஃபீஸ்க்கு வந்தது, எங்க Sarasus food productsல வந்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்து இந்த அளவுக்கு எங்களை பாராட்டினது எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு பெரிய
இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே வாங்கிட்டு போகணுங்கிற முடிவிலேயே வந்தேன் நான்.
சரிங்கக்கா, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டு, அதாவது அவார்டு கிடைச்ச மாதிரி அப்படிதாங்க நான் நினைக்கிறேன். நீங்களும் எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்றீங்க. நான் ஒவ்வொரு வீடியோலையுமே எங்களோட ஃப்ளையர் கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்னென்ன பொடி வகைகள் இருக்குது அப்படிங்கிறது உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்பப்போ ஆஃபீஸ் விசிட்டும் வர்றேன். நீங்கள் எல்லாருமே தேவைக்கு வாங்கிட்டு இருக்கீங்க. எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சேஃபாக கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவாங்க. எங்களோட number eight six one zero eight six one double eight six. இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் போட்டுட்டு உங்களுக்கு என்ன வேணும், என்ன டீட்டெயில், என்ன விலை, இது எல்லாமே தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லாமே விவரமாக அனுப்பிச்சி விட்டு வைப்பாங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
எல்லாரும் நல்லபடியாக வாங்கி நல்லா சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப தெம்பாக இருக்கும். என்ன நல்லதெல்லாம் நல்லா செய்கிறாங்க.
நன்றிங்கக்கா. நன்றி நன்றி நன்றிங்கக்கா.